ஒருமுறை அமைதியான தாமரை கிராமத்தில் அஞ்சலி மற்றும் மீரா என்ற இரு சகோதரிகள் வசித்து வந்தனர். ஒரே கூரையின் கீழ் மற்றும் ஒரே பெற்றோரால் வளர்க்கப்பட்டாலும் ஒவ்வொருவரும் thirukkuralஇன் காலத்தால் அழியாத வசனங்களிலிருந்து ஒரு தனித்துவமான வழிகாட்டும் கொள்கைக்கு ஈர்க்கப்பட்டனர். அஞ்சலி மூத்த சகோதரி, உறுதியானவள். சிறுவயதிலிருந்தே புகழ்புரிந் தில்லிலோர்க் கில்லை இகழ்வார்முன் ஏறுபோல் பீடு நடை. புகழை காக்க விரும்பும் மனைவி இல்லாதவர்க்கு தம்மை பழித்துப் பேசுவோர் முன்பு தலை நிமிர்ந்து நடக்க முடியாமல் குன்றிப் போய் விடுவார்கள் என்ற thirukkuralஆல் ஈர்க்கப்பட்டு புகழை மட்டுமே நாடாமல் கருணையுடன் மற்றும் தன் வாழ்க்கை கண்ணியம் மற்றும் மரியாதையான வாழ்வை நடத்த விரும்பினாள். அஞ்சலி விமர்சனங்களையோ அல்லது துன்பங்களையோ எதிர்கொள்ளும் போதெல்லாம் அவர் தளரவில்லை. தன்னை சுற்றியிருந்த எதிர்ப்பாளர்களுக்கு துவண்டு விடாமல் கம்பீரத்துடன் அவைகளை எதிர்கொண்டாள். அவள் எடுத்த ஒவ்வொரு முடிவும் நீடித்த மாற்றத்தை உருவாக்க வேண்டும் என்ற அவளது விருப்பத்துடன் இணைந்தது. அவளுக்கான புகழ் சுயமரியாதை பற்றியது அல்ல, ஆனால் மற்றவர்களை ஊக்குவிக்கும் நல்லொழுக்கத்தின் மரபை விட்டுச் செல்வது. மறுபுறம் மீரா அமைதியான, அதிக உள்நோக்கிய வாழ்க்கையை தழுவினாள். மங்கலம் என்ப மனைமாட்சி மற்றதன் நன்கலம் நன்மக்கட்பேறு. ஒரு குடும்பத்தின் செழிப்பு என்பது அதன் உடல் செல்வம் மட்டுமல்ல, அதன் குழந்தைகளின் நல்ல குணமும் நற்பண்புகளும் ஆகும் என்ற thirukkuralஆல் ஈர்க்கப்பட்டவள். மீராவை பொறுத்தவரை வாழ்க்கையின் நிறைவானது பொது அங்கீகாரத்தால் அல்ல, ஆனால் அவரது குடும்பத்தின் மகிழ்ச்சி மற்றும் தார்மீக வளர்ப்பில் இருந்து வந்தது. இல்லறம் மற்றும் குடும்ப வாழ்க்கையின் எளிய சந்தோஷங்களை அவள் நேசித்தாள். மீரா தனது வீட்டில் அன்பு, இரக்கம் மற்றும் ஞானத்தை வளர்ப்பதில் தன்னை அர்ப்பணித்தாள். ஒரு பெண்ணின் உண்மையான ஆசீர்வாதம் ஒரு இணக்கமான வீட்டை கட்டியெழுப்புவதும் நல்லொழுக்கங்களையும் மதிப்புகளையும் உலகிற்கு எடுத்துச் செல்லும் குழந்தைகளை வளர்ப்பதும் என்று அவள் நம்பினாள். மீராவின் நாட்கள் அவளது குழந்தைகளை கவனித்து அவர்களுக்கு அன்பு, இரக்கம் மற்றும் சமூகத்தின் ஒழுக்கங்களை கற்பிப்பதில் நிறைந்திருந்தன. அஞ்சலியும் மீராவும் ஆழ்ந்த கடமையுணர்வு மற்றும் நல்லொழுக்கத்தால் உந்தப்பட்டனர். ஒவ்வொருவரும் thirukkuralஇன் ஞானத்தில் அடித்தளமிட்டனர். அஞ்சலி பொதுநபர், சமூகத்தில் இருந்து மரியாதை மற்றும் பாராட்டை பெற்றார். மீரா இரக்கம் மற்றும் நேர்மையின் மதிப்புகளை உள்ளடக்கிய ஒரு வலுவான, அன்பான குடும்பத்தை உருவாக்கினார். ஒரு சகோதரி வெளியில் உள்ள உலகத்தை மாற்ற முற்படுகையில், மற்றவர் தனது வீட்டிற்குள் ஒரு சிறந்த உலகத்தை உருவாக்குவதில் கவனம் செலுத்துவதை அறிந்த அவர்களின் தந்தை அவர்களின் வெவ்வேறு பயணங்களை பெருமையுடன் கவனித்தார். இறுதியில் அஞ்சலியின் புகழும் மீராவின் வளர்ப்பு மனப்பான்மையும் ஒன்றையொன்று பூர்த்தி செய்தன. ஒன்று மற்றொன்று இல்லாமல் இருக்க முடியாது. மேலும் அவர்கள் ஒன்றாக பெண்கள் நல்லொழுக்கம் மற்றும் நோக்கத்துடன் வாழக்கூடிய வெவ்வேறு மற்றும் சமமான சக்தி வாய்ந்த வழிகளை வெளிப்படுத்தினர்.